விஜய் இனி எம்ஜிஆர் வழியில் பயணிப்பார். நல்ல விஷயம். ஆனால் அது விஜய் சொல்லணுமே, நீங்கள் சொல்லி என்ன பண்ண? ஏதோ இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு பேசினார், சொல்ல வச்சிங்க. ஆனால் அவர் விஜய் வாயால் வரணும், நான் எம்ஜிஆர் வழியில் பயணிப்பேன். ஏன்னா அவர் ஈவேரா வழியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ தான் கொஞ்ச நாளாக நம்ம எல்லாம் பேசினதுக்கப்புறம் அவர் வந்து அவர் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறாரு விஜய், மகிழ்ச்சி. அதுதான் தெரிஞ்சுக்கங்க பழைய அரசியல். அப்புறம் இப்போ தான் சமீபத்தில் அண்ணா ஃபோட்டோவையும் எம்ஜிஆர் ஒன்றா இருக்கிறதையும் போட்டார். அதனால் எம்ஜிஆர் வழியிலே பயணிங்க விஜய். ஏன்னு சொல்கிறேன்னா அவர் பாவம் ப அவர் தன்னுடைய சொத்தெல்லாம் நாட்டுக்கு எழுதி வச்சுட்டு போனார். ஊ ஊமை குழந்தைகள் இதுக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு போனார். தன்னுடைய உயிரில் வந்து நான் அரசியலுக்கு வந்த பிறகு எந்த சொத்தையும் வாங்கியதில்லைன்னு டிக்ளேர் பண்ணார். அதனால் நீங்கள் அவர் பயன் பாணியில் போங்க. மற்றவங்க பாணியில் அந்த சைக்கிளில் போனீங்களே, அந்த பாணியில் போனீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே அப்பப்போ வெளி.